Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஒன்பது பார்க்கலாம். மதிப்பு காண்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். முதல்ல இதை வரிசையா எழுதிக்கணும். அதாவது ஃபர்ஸ்ட் tan ஏழு டிகிரி அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட் ஏழுக்கு கூட எதை கூட்டுனா தொண்ணூறு கிடைக்கும்னு பார்க்கணும். சரிங்களா? இங்கே இருக்கிறதுல அப்போ எண்பத்தி மூணை கூட்டுனா என்ன கிடைக்கும்? தொண்ணூறுன்னு கிடைக்கும். அப்போ அடுத்து அதை எழுதிக்கோங்க, tan எண்பத்தி மூணு டிகிரி. இனிமே இதை எழுதிக்கோங்க, tan இருபத்தி மூணு டிகிரி. இனி இருபத்தி மூணுக்கு கூட எதை கூட்டுனா தொண்ணூறு கிடைக்கும்னு பார்க்கணும். சரிங்களா? அறுபத்தி ஏழை கூட்டுனா தொண்ணூறு கிடைக்கும். அப்போ அடுத்து அதை எழுதிக்கலாம், tan அறுபத்தி ஏழு டிகிரி. இனி பாக்கி tan அறுபது டிகிரி மட்டும் இருக்கு, அதை அப்படியே எழுதிருங்க. நெக்ஸ்ட் ஃபர்ஸ்ட் tan ஏழு டிகிரி அப்படியே எழுதிக்கலாம், ஏழு டிகிரி. இனிமே tan எண்பத்தி மூணு டிகிரி அதை எப்படி எழுதிக்கலாம்னா tan எண்பத்தி மூணுக்கு பதில் தொண்ணூறு டிகிரி மைனஸ் ஏழு டிகிரி. அதாவது தொண்ணூறுல இருந்து ஏழை கழிச்சா எண்பத்தி மூணு தான் கிடைக்கும். அப்ப எண்பத்தி மூணுக்கு பதில் எதை எழுதிக்கலாம்? தொண்ணூறு மைனஸ் ஏழுன்னு எழுதிக்கலாமா? இனி அடுத்த tan இருபத்தி மூணு டிகிரி அப்படியே எழுதிருங்க. tan அறுபத்தி ஏழு டிகிரி அதை எப்படி எழுதிக்கலாம்னா tan அறுபத்தி ஏழுக்கு பதில் தொண்ணூறு டிகிரி மைனஸ் இருபத்தி மூணு டிகிரி கழிச்சா அறுபத்தி ஏழு தான் கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா அதுக்கு முன்னாடி இருக்கதை பார்த்து அப்படியே எழுதிருங்க. இன்டு இனி tan அறுபது டிகிரி அட்டவணையில tan அறுபது டிகிரியோட மதிப்பு இருக்கு, என்னன்னா ரூட் மூணு. ஓகேங்களா? அப்புறவு tan ஏழு டிகிரி அப்படியே எழுதிருங்க. இப்போ இதை பாருங்க, இது இப்போ எப்படி இருக்குன்னா tan தொண்ணூறு டிகிரி மைனஸ் டீட்டா இப்படி இருக்கு. எப்படி மாத்தலாம்னா காட் டீட்டா அப்படின்னு மாத்திக்கலாம். சரிங்களா? tan இருந்துன்னா காட்டா மாத்தணும், அப்போ காட்டுன்னு எழுதிக்கலாம். இனி பாருங்க, இங்க டீட்டாக்கு பதில் அங்க என்னது இருக்கு? ஏழு டிகிரி இருக்கு. அப்ப டீட்டாக்கு பதில் ஏழு டிகிரின்னு எழுதிக்கணும். நெக்ஸ்ட் tan இருபத்தி மூணு டிகிரி அப்படியே வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு டேனா அதை காட்டா மாத்திருங்க. மாத்திக்கிட்டு டீட்டாக்கு பதில் என்னது இருக்கு? இருபத்தி மூணு டிகிரி. அப்ப இருபத்தி மூணு டிகிரி இன்டூ ரூட் மூணு. சரிங்களா? அப்புறவு tan ஏழு டிகிரி அப்படியே எழுதிடலாம். இன்டூ காட்டை எப்படி எழுதலாம்? ஒன் டிவைடட் பை tan அப்படின்னு எழுதிக்கலாம். அப்போ இங்க டீட்டாக்கு பதில் ஏழு டிகிரி இருக்கு, இன்டூ tan இருபத்தி மூணு டிகிரி அப்படியே வச்சிருங்க. வச்சுக்கிட்டு இன்டூ காட்டுக்கு பதில் ஒன் டிவைடட் பை tan டீட்டாக்கு பதில் இருபத்தி மூணு டிகிரி இன்டூ அந்த ரூட் மூணு. சரிங்களா? இப்ப பாருங்க, tan ஏழு டிகிரி tan ஏழு டிகிரி கேன்சல் ஆயிரும். அதே மாதிரி tan இருபத்தி மூணு டிகிரி tan இருபத்தி மூணு டிகிரி கேன்சல் ஆயிடும். பாக்கி ஒன்னு இன்டூ ஒன்னு இன்டூ ரூட் மூணு என்ன கிடைக்கும்? ரூட் மூணு தான் கிடைக்கும். ஏன்னா ஒண்ணுக்கு கூட எதை பெருக்கினாலும் அதே தான் கிடைக்கும். இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் காஸ் முப்பத்தஞ்சு டிகிரி இதை எப்படி மாத்திக்கலாம்னா காஸ் தொண்ணூறு டிகிரி மைனஸ் கீழே என்னது இருக்கு? ஐம்பத்தஞ்சு டிகிரி. அதாவது தொண்ணூறுல இருந்து ஐம்பத்தஞ்சு கழிச்சா முப்பத்தஞ்சு தான் கிடைக்கும். எப்பவுமே டிவைடருக்கு கீழே இருக்கக்கூடியது தொண்ணூறுல இருந்து மேலே இருக்கக்கூடியதை கழிச்சா என்ன கிடைக்குமோ அதை தான் கீழே கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்க டைரக்டா எடுத்து எழுதிக்கலாம். வேணா நான் உங்களுக்கு இதை செக் பண்ணி காமிக்கிறேன். தொண்ணூறுல இருந்து ஐம்பத்தஞ்சை கழிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இது பத்தாயிடும், இது எட்டாயிடும். பத்துல இருந்து அஞ்சு கழிச்சா அஞ்சு, எட்டுல இருந்து அஞ்சு கழிச்சா மூணு, என்ன கிடைக்குது? முப்பத்தைந்து. பாத்தீங்களா? கரெக்டா கிடைக்குது.
டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிருங்க, ஏன்னா நம்மளுக்கு கேன்சல் பண்ண ஈஸியாக இருக்கும். அப்புறம் கூட்டல், இனி சைன் பன்னிரெண்டு டிகிரிக்கு பதில் தொண்ணூறு டிகிரி மைனஸ் கீழே எழுபத்தெட்டு டிகிரி கழிச்சா கண்டிப்பாக பன்னிரெண்டு டிகிரி தான் கிடைக்கும். கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். காஸ் எழுபத்தெட்டு டிகிரி அப்புறம் மைனஸ், இனி காஸ் பதினெட்டு டிகிரிக்கு பதில் எப்படி எழுதிக்கலாம்? தொண்ணூறு டிகிரி மைனஸ் கீழே என்னது இருக்கு? எழுபத்தி ரெண்டு டிகிரி கழிச்சா பதினெட்டு டிகிரி தான் கிடைக்கும். டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். சைன் எழுபத்தி ரெண்டு டிகிரி. சரிங்களா? இனிமே என்னன்னா இப்போ பாருங்க, தொண்ணூறு டிகிரி மைனஸ் உங்க புக்கில் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது பேஜில் ஆறு ஃபார்முலா இருக்கு, அதை தரவு பண்ணிருங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, காசு இருந்துன்னா நம்ம அதை சைனா மாற்றணும். சரிங்களா? டீட்டாக்கு பதில் ஐம்பத்தஞ்சு டிகிரி, அப்போ நம்மளும் ஐம்பத்தஞ்சு டிகிரி. டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். சைன் ஐம்பத்தஞ்சு டிகிரி கூட்டல், இங்கே அதே மாதிரி தான் சைனுன்னு இருந்துன்னா அதை காசா மாற்றணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. காசா இருந்துன்னா சைனா மாற்றணும், சைனா இருந்துன்னா காசா மாற்றணும். டீட்டாக்கு பதில் எழுபத்தெட்டு டிகிரி, டிவைடருக்கு கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். காஸ் எழுபத்தெட்டு டிகிரி மைனஸ், இங்கே அதே மாதிரி காசு இருந்துன்னா அதை சைனா மாற்றணும். அடுத்த டீட்டாக்கு பதில் எழுபத்தி ரெண்டு டிகிரி, கீழே இருக்கிறத அப்படியே எழுதிக்கலாம். சைன் எழுபத்தி ரெண்டு டிகிரி. இப்போ பாருங்க, ரெண்டுமே சேமா இருக்கா? அப்போ கேன்சல் ஆயிடும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஒன்று. அடுத்த கூட்டல், இங்கேயும் அதே மாதிரி கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ ஒன்று, நெக்ஸ்ட் மைனஸ், இதையும் கேன்சல் பண்ணிருங்க, ஒன்று. அப்போ ஒன்னே ஒன்னையும் கூட்டினா ரெண்டு மைனஸ் ஒன்று, ரெண்டுல இருந்து ஒன்று கழிச்சா ஒன்று. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.